நாளைக்கு லங்கு பிரச்சனைன்னு ஒன்று வந்துச்சுன்னா டக்குன்னு ஃபர்ஸ்ட் நீ நிறுத்த வேண்டியது சர்க்கரை. ஒரு வாரம் நிறுத்து, இல்ல உள்ள இருக்கிற மெக்கானிசம் கடகடன்னு ரெடி பண்ணும். சர்க்கரை பொருட்கள் உள்ள வர வர உங்களுக்கு லங்கில் இன்ஃப்ளமேஷன் ஜாஸ்தியாயினே இருக்கும், கபம் ஜாஸ்தியாயினே இருக்கும். முக்கியமான காய்கறி என்னன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். லங்குக்கு வெண்டைக்காய், ஒரு 4 வெண்டைக்காய் எடுத்துக்க போதும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கக்கூடாது, வைட்டாலிட்டி போயிடும். பொடியாக கட் பண்ணி மண்சட்டி உகந்தது. ஒரு 300 ml தண்ணி போட்டு 100 இல்லை 150 ml சுண்டி இறக்கி வடிகட்டி இதை ஒரு வேளை சாப்பிடணுமா. காலையில் ஒரு 7 மணிக்கு முன்னாடி சாப்பிட்டு லங்கு நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். இதை இன்னும் நீ சிறப்பாக பண்ணணும் அப்படின்னா 2 வெத்தலை கீச்சு போடு. நாளைக்கு லங்கு பிரச்சனைன்னு ஒன்று வந்துச்சுன்னா டக்குன்னு ஃபர்ஸ்ட் நீ நிறுத்த வேண்டியது சர்க்கரை. ஒரு வாரம் நிறுத்து, இல்லை உள்ள இருக்கிற மெக்கானிசம் கடகடன்னு ரெடி பண்ணும். சர்க்கரை பொருட்கள் உள்ள வர வர உங்களுக்கு லங்கில் இன்ஃப்ளமேஷன் ஜாஸ்தியாயினே இருக்கும், கபம் ஜாஸ்தியாயினே இருக்கும். முக்கியமான காய்கறி என்னன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். லங்குக்கு வெண்டைக்காய், ஒரு 4 வெண்டைக்காய் எடுத்துக்க போதும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கக்கூடாது, வைட்டாலிட்டி போயிடும். பொடியாக கட் பண்ணி மண்சட்டி உகந்தது. ஒரு 300 ml தண்ணி போட்டு 100 இல்லை 150 ml சுண்டி இறக்கி வடிகட்டி இதை ஒரு